Hi friends, welcome to RSV channel. வெண்டைக்கான்னு பேர் சொன்னதுமே உங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாம் தெரிச்சு ஓடுறாங்களா? அப்போ இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு கொடுத்து பாருங்கள். திரும்ப திரும்ப செய்ய சொல்லி கேட்பாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் நல்லா கழுவிட்டு ஒரு துணியில் தொடச்சிக்கோங்க. ஈரப்பதம் இல்லாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு உளுந்தம்பருப்பு, கடுகு உளுந்தம்பருப்பு வெடித்ததுக்கப்புறமா ஒரு கொத்து கருவேப்பிலை, 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ஸ்லைஸாக நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு 3 நிமிஷம் வதக்குனிங்கன்னா அந்த மாதிரி வந்துடும். கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய் உள்ளே சேர்த்துட்டு அடுப்பு வந்து தீ வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் கை விடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா வெண்டைக்காயில் இருக்க வளவளப்பு தன்மை பாதி வந்து கம்மியாயிடும். இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு டிப்ஸு. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு வதக்கும் போது அந்த வெண்டைக்காவோட அந்த வளவளப்பு தன்மை வந்து கொஞ்சம் கம்மியாயிரும். வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கங்க. அப்போ தான் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாதி வளவளப்பு தன்மை போனதுக்கப்புறமா மசாலாலாம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, ஜீரகத்தூள் வந்து சேர்த்துருக்கேன் நான். அப்புறம் உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ண இப்போ பாருங்கள், வளவளப்பாக தான் இருக்குது, ஓரளவு குறைஞ்சிருக்கு. இப்போ மூடி வைக்கக்கூடாது. வெண்டைக்காய் எப்போ செஞ்சாலுமே மூடி வச்சு வேக வைக்காதீங்க. மூடி வைக்கும் போது நம்ம அதில் இருக்க தண்ணியெலாம் உள்ளே போய் வேர்த்து அந்த மாதிரி நல்லா இருக்காது. தண்ணி வந்து சேர்க்கும் போது நல்லா இருக்காது. வளவளப்பு தன்மை இன்னும் ஜாஸ்தியாக தான் ஆகும். பாருங்கள், இப்போ சுத்தமாக வளவளப்பு தன்மை இல்லவே இல்லை. கரண்டியில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. சூப்பராக ரெடி ஆயிருக்கு. இதே பக்குவத்திலே நீங்கள் தேங்காய் பூ தூவி இறக்கிக்கலாம். இல்லை இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக நான் ஒரே ஒரு முட்டை வந்து சேர்த்துருக்கேன். இல்லைன்னா நீங்கள் தேங்காய் துருவல் சேர்த்து கூட இறக்கிக்கலாம். இந்த முட்டை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே நீங்கள் இதிலே சாதம் போட்டு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாகவும் கொடுக்கலாம். இல்லை இது தனியாகவே கொடுக்கலாம். சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்துக்கு, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். முட்டை சேர்த்ததுக்கப்புறம் மறுபடியும் அடுப்பு வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கை விடாமல் மிக்ஸ் பண்ணுங்கள். சூப்பராக நல்லா வழுவழுப்பு எல்லாம் போய் நல்லா உதிரியாக சூப்பராக ரெடியாகி வந்துடும். கண்டிப்பாக அந்த மாதிரி ட்ரை பண்ணி செஞ்சு கொடுத்து பாருங்கள். இதிலே சாதம் போட்டு விரவி சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், மணமும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. சூப்பராக உதிரி உதிரியாக வந்திருக்கு. வழுவழுப்பு தன்மை கொஞ்சம் கூட இல்லை. எங்கள் வீட்டில் இருக்க குட்டீஸ்க்கு இது ரொம்பவே பிடிக்கும். அதனால் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய். Thanks for வாட்சிங்.